அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி இந்த காவிய தொடரின் இன்றைய பகுதிக்கு வருகிறேன். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். அரசரின் சத்திய வாக்கினை காப்பது அரச மைந்தனாகிய உனது கடமை என்று ராமனிடம் கைகேயி பேசுதல். பாடல் எண் 433. நாக்கதனால் வரம் தந்த நல்லரசின் அருட்கொடையாம் வாக்கினையே காப்பதெல்லாம் வாழும் மைந்தர் திருக்கடனே, ஊக்கமிக்கோர் உளம் பூக்கும் உயர் அறத்தின் அருங்கடனே, ஆக்கமிகு மைந்தனே நின் ஆதி முதற் பெருங்கடனே. இதுவே அந்த 433வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நாக்கதனால் வரம் தந்த நல்லரசின் அருட்கொடையாம் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். ராமனாகிய தன் மகனிடம் தொடர்ந்து பேசிய கைகேயியானவள் தயரத மன்னன் தனது நாவினால் கைகேயிடம் உரைத்த சத்திய வாக்கு என்னும் வரமானது அவனது வாக்குறுதி மட்டுமல்ல, உண்மையில் அது கோசல நாட்டினை ஆளும் அரசாங்கத்தின் வாக்குறுதியும் ஆகும் என்பதால் அது அந்த நாட்டின் அரசாங்கம் அருள் கூர்ந்து கொடுத்த அருட்கொடையும் ஆகும். வாக்கினையே காப்பதெல்லாம் வாழும் மைந்தர் திருக்கடனே. அவ்வாறு கோசல நாட்டின் அருட்கொடை என்றே திகழும் தயரத மன்னர் அளித்த வரமன்னும் சத்திய வாக்கினை வெற்றிகரமாக நிறைவேற்றி அதனை பேணி காக்கும் பணியானது அந்த நாட்டில் வாழும் மன்னர் குல வாரிசாய் திகழும் மைந்தரின் திருக்கடன் என்னும் பெருமை மிக்க இறைப்பணிக்கு ஒப்பான அரச கடமையாகும். ஊக்கமிக்கோர் உளம் பூக்கும் உயர் அறத்தின் அருங்கடனே. அதிலும் குறிப்பாக அது மன்னனுடைய ஊக்கம் என்னும் வலிமை மிக்க மைந்தரின் உள்ளத்தினுள்ளே தூய்மையான மலர்கள் மலர்வது போல் தோன்றி எழக்கூடிய மிகவும் மேன்மையான அறமானது விளைவிக்கும் மிகவும் அரியதும் அருமையானதுமான அரும் பணியும் அதுவாகும். ஆக்கமிகு மைந்தனே நின் ஆதி முதற் பெருங்கடனே. அத்தகைய மேன்மையான அப்பணியானது நன்மை தரும் ஆக்கச் செயல்களையே செய்யும் உள்ளம் கொண்ட சிறந்த மகனாகிய ராமனே, நீ செய்ய வேண்டிய மிகவும் முதன்மையான பெருமை மிகுந்த கடமையும் ஆகும். அவ்வாறு உனது முக்கிய பணியாக இப்பணியே உள்ளது என்பதால் உனது தந்தையின் சத்தியத்தை அரணாக நின்று காக்கக்கூடிய வகையில் செயல்படும் பணியாக நீ அவரது வரத்தின்படியே வனவாசம் செய்வாயாக.
என்று கைகேயி பேசினாள். இதுவே இந்த 433வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 434வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.